தேனி மாவட்டம் நரியூத்து மலை கிராமத்தில் 80 ஆண்டுகளாக பயன்பாட்டில் உள்ள சாலையை சீரமைக்க விடாமல் வனத்துறையினர் தடுத்து வருவதால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். நரியூத்து மலை கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு செங்குளம் முதல் மூலக்கடை வரை செல்லும் சேதமடைந்த சாலையை புதுப்பிக்க தமிழக அரசு 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது. அதன்படி கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் நரியூத்து சாலையை புதுப்பிக்கும் பணி தொடங்கப்பட்டது. அப்போது அதில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் கண்டமனூர் வனச்சரகத்திற்குள் வருவதாக கூறி சாலை அமைக்கும் பணியை வனத்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இந்த நிலையில் மீண்டும் சாலை அமைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் மாநில அரசை கண்டித்து கிராமம் முழுவதும் போஸ்டர்களை ஒட்டியுள்ளனர். மேலும் சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆதார், ரேஷன் அட்டை உள்ளிட்டவற்றை அரசிடமே ஒப்படைப்போம் எனவும் கிராம மக்கள் எச்சரித்துள்ளனர்.
போட்டாங்க. அந்த ரோடு வந்து இன்னும் போடலை. பாதி தோண்டிட்டு இருக்கும் போதே வந்து வனத்துறையினர் வந்து எங்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு மறிச்சிட்டாங்க. அதனால போடலை. இப்போ போஸ்டருமே அடித்து ஒட்டியிருக்கோம். அந்த ஒட்டினதுக்கு வந்து நடவடிக்கை எதுவும் எடுக்கலை. எடுக்காத பட்சத்தில் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பொதுமக்கள்லாம் போகலான்னுக்கிட்டு இருக்கோம். அரசு சம்மந்தமான ஆதார் அட்டை இதெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி கொடுத்ததெல்லாம் போய் ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அனைவரும் வந்து முடிவு எடுத்திருக்கோம்.